என்னென்ன தொழில் அப்படின்னு பார்த்தா இந்தந்த தேதி பிறந்தா அந்தந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு எண்ணுக்கும் பொதுவாக டேட்டு பிறந்துச்சுன்னா தேதியை வச்சு முடிவு பண்ணாமல் ஃபேட்டையும் முடிவு பண்ணிக்கணும். ஃபேட் நம்பரையும் சேர்த்து பார்க்கும்போது எல்லா நம்பருக்கும் எல்லாம் செய்யலான்றதையும் தாண்டி சில எண்களால் மட்டும்தான் பிஸ்னஸ்ன்னு ஒன்று பண்ணி பெரிய சக்ஸஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவங்கனாக்கா அவங்க எல்லா கைண்ட் ஆஃப் விதமான பிஸ்னஸை பண்ணிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பிஸ்னஸ் வேணாலும் பண்ணலாம், அவங்க எல்லாமே சக்ஸஸ் கிடைக்கும். சில பேருக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த தேதி ஸ்பெசிஃபிக்காக இந்த பிஸ்னஸ் பண்ணால் தான் பண்ணும். ஆனால் ஆறாம் தேதி பிறந்தவங்களுக்கு என்ன பிஸ்னஸ் இருந்தாலும் ஓகே, ஃபுட்டு பண்ணலாம், கெமிக்கல் பண்ணலாம், மிஷினரி பண்ணலாம், மெட்டல்ஸ் பண்ணலாம். மெட்டல் நான் சிம்பிளாக சொல்லிட்டேன். ஆனால் மெட்டலுக்குள்ளே என்னென்ன இருக்குது? இரும்பு இருக்குது, ஜுவல்லரியே மெட்டலில் தான் சேரும். ஜுவல்லரின்னு ஒன்று இருக்குது, அது மெட்டலில் தான் வந்து சேரும். கெமிக்கல்னு சொல்கிறோம், பிவிசி பைப்பு கூட கெமிக்கல் தான். உரம், யூரியா உரம், அதுவும் கெமிக்கல் தான். கெமிக்கல்னால் வேறு நேரம் கெமிக்கல் மாதிரிலாம் கிடையாது, இதெல்லாம் அதுக்கு ரிலேட்டடு. இதுக்கெல்லாம் ஒரு கோட் வேர்டு இதெல்லாம். இப்போ கேட்டுன்னு சொன்னாக்கா கேட் கேட் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. கேட்டுனாக்கா ஒன்று கேட்டுனாக்கா சின்ன பூனை பெரிய பூனைலாம் கிடையாது, சிங்கமே கேட்டு தான் இல்லையா? டைகரே கேட் ஃபேமிலி தான். அது மாதிரி தான் இதுவும். கெமிக்கல்னால் இவ்வளவும் சேரும். பிவிசி பைப் கூட கெமிக்கல் தான், ஏன்னா கெமிக்கலில் தான் பிவிசி பைப் செய்கிறாங்க. மெட்டல்லாம் இதெல்லாம் வரும். இப்போ இந்த நம்பருக்கு வந்து ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இவ்வளோ சரி, அப்போ மொத்தமே அடங்கி போயிடுச்சு. மேனுஃபேக்சரிங் அப்படின்னு பார்த்தா ஒன்பதாம் நம்பர். டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வரும், நாலு வரும், ஏழு வரும். எட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அட்மின் என்னென்ன மாதிரி இருக்கோ அதெல்லாம் அந்த மாதிரி பிஸ்னஸ் எது இருக்கோ அதெல்லாம் வரும். ஃபுட்டுலாம் வரும், கெமிக்கல்லாம் வரும், மெட்டல் வரும்.